உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆலயத்தின் பெயர் பார்த்தீங்களா, ஸ்ரீ கைலாய சிவாலயம். உலகத்தின் முதல் இரட்டை ஆருடை சிவலிங்கம் நம்மளுடைய ஆலயத்தின். சிவன் படைத்த உலகின் முதல் பிரபஞ்ச தெய்வம் ஏலியன் ஏழையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதீத சக்தி படைத்த தெய்வம் வந்து ஏலியன் ஏழையர்கள். பிரபஞ்சத்தின் முதல் தெய்வம் ஏலியன். மக்கள் அனைவரும் நம்மளுடைய ஆலயத்தில் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணி எல்லாரும் சிறப்புற வாழணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. இது முழுக்க முழுக்க அகத்தியர் ஓலைச்சுவடியில் வந்து எழுதியிருக்காரு அகத்தியர், சித்தர் அகத்தியர். நம்மளுடைய ஆலயத்தின் பத்தி முழுமையான விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அகத்தியர் ஓலைச்சுவடியில நீங்க உலகம் முழுக்க பல குருமார்கள் அகத்தியர் ஓலைச்சுவடி படிக்கிறாங்க. நீங்க அந்த ஓலைச்சுவடியில போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முழுக்க முழுக்க நம்மளுடைய ஆலயம் சித்தர்கள் வாழும் ஆலயம். எங்களுடைய சொந்த தனிப்பட்ட முறையில இந்த ஆலயம் கிடையாது. சித்தர் ஏட்டுல பல வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதன் அடிப்படையில தான் நம்மளுடைய சிவா
கள்ள பயலே, ஆளை பார்த்தாலே ஏலியன் பேர் குழந்தை மாதிரி. ஏலியனே முதல்ல இந்த இதை நீங்க இந்த ஏலியன் கோயில் கட்டினாலும் கூட ஊருக்கு கூட்டி கொண்டு போவாங்க. முதல் இந்த ஆள் இங்க வேணாம், இந்த இந்த எங்களுடைய இந்த வாழ்ற இந்த ஞாலத்துக்கு இவர் வேண்டாம், இவரை நீங்க உங்களோட பகுதிக்கு கூட்டி கொண்டு போவாங்க. மாறி இங்க விழுந்துட்டு இங்க பறக்கண்டத்துல போய்க்கலாம் மாறி விழுந்து இங்க வளர்ந்துட்டுது. நம்ம தந்தை ஆக்களை தேடுறத நான் கருதுறேன், புறத்து கொள்ள வேண்டும் எல்லாரும். என்னன்னா பெரிய ஒரு காணொளி, இந்த காணொலியை போட்டா இதை பார்த்து கொண்டே இருந்தா பலருக்கு என்னடா மண்டை சூடாயிரும். அப்படித்தான் இருக்கு இந்த கதை. அகத்தியட்டு வீட்டுல கிடக்கம் வேட்டுக்கிற வாசலுக்கு கோயில் வைக்க சொல்லி அதால கோயில் வச்சுக்கிறாராம்னு சொல்லி விளங்கப்படுது. என்னடா அப்பா இது, என்ன இது? சோழனில மாலை கட்டி போடுறீங்கள், பணத்துல மாலை கட்டி போடுறீங்கள். ஒரு ஒரு அந்த சொல்லேக்குள்ள வந்து அடுத்தவன் தங்களை குறை சொல்லக்கூடான்ற மாதிரி கதைக்கிறாங்க. நீங்க
இதை யாரெல்லாம் தவறான கண்ணோட்டத்தில் கொண்டு போறீங்களோ இதை அகத்தியர் ஏட்டுல தெள்ள தெளிவா குறிப்பிட்டிருக்காரு.
கல்யாணத்தை கட்டி வைக்கலாம், ஏதாவது ஒன்று செய்வோம் என்று சொல்லி காணியை ஏதாவது வித்துக்கிட்டு வச்சுக்கிற பணத்தை அதுல உங்களுக்கு நீங்க சொல்றதை நம்பி உங்களுக்கு கொஞ்சம் பணத்தை தந்து அதன் மூலம் எங்களுக்கு
நம்மளுடைய ஆலயத்தின் அதீத சக்தியை தெரிஞ்சுக்கூடிய குருமார்கள் யாரு அப்படின்னு சொல்லி நான் நல்லா தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. தியானத்தில் சிறந்து விளங்கினவங்க, ஞான நிலையை அடைந்தவங்க மட்டும்தான் இதோட வைப்ரேஷனை வந்து தெரிஞ்சுக்க முடியும். சராசரியான மக்கள் அவங்க யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து தியானம் அந்த மாதிரிலாம் வந்து சிலர் செய்வாங்க, பலர் வந்து செய்ய மாட்டாங்க. அதனால அதனுடைய வைப்ரேஷனை வந்து அவங்க தெரிஞ்சுக்க முடியாது.
கடைசியா வந்து சொல்றாரு இந்த குட்டி ஏலியன் சொல்றாரு என்னன்னு சொன்னால், நான் வந்து இதை பிச்சை எடுத்து தான் இதை கட்டுறேன் என்றெல்லாம் கதைச்சு போட்டு கடைசியா சொல்றாரு அப்படின்னு சொன்னால், பத்திரிகையாளர் உங்கள்கிட்ட தான் கேட்கிறோம், 15 பேர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இதை கட்டிட்டோம், கட்டி எல்லாம் முடிச்சிட்டோம். ஆனால் இதை இன்னும் வந்து நாங்கள் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கு. அந்த தேவையை வந்து பத்திரிகையாளரும் இந்த செய்தி சேவையாளரும் தான் நீங்கள் எல்லாம் கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி அவர் வேண்டிக் கொள்கிறார். தன்னுடைய வேண்டுகோளம் யாரு? ஏலியன் குட்டி. என்ன என்று சொன்னால், உண்மையிலேயே உங்களை ஒரு ஆற்றல் வந்து இப்படி ஒரு கோயிலை வந்து அமைத்துக் கொள்ளுங்கள் என்று உங்களை சொல்லுவதாக இருந்தால் அந்த ஆற்றலே மிகுதி வேலையை பார்க்குமே தவிர, நீங்கள் பத்திரிகையாளரே இதை நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்வதே வந்து ஒரு தனிப்பட்ட சிறந்த ஒரு விளம்பரம். இவ்வாறான ஒரு விளம்பரத்தை நீங்கள் கொடுத்து வாழ்க்கை சுமை, பணிச்சுமை, அனைத்து விதமான சுமைகளோடு இருக்கிற மக்களை உங்களோட பக்கம் இழுத்து, அவங்களுடைய முதலே பணம் இருக்காது, வாடி வதங்கி கடினப்பட்டு இருக்கிற நேரத்துல ஏதோ இருக்கிற பிள்ளைக்கு அது வேண்டலாம், பிள்ளைக்கு இது வேண்டலாம், பிள்ளைக்கு கல்யாணத்தை கட்டி வைக்கலாம், ஏதாவது ஒன்று செய்வோம் என்று சொல்லி காணியை ஏதாவது வித்து கித்து வச்சுக்கிற பணத்தை அதுல உங்களுக்கு நீங்க சொல்றதை நம்பி உங்களுக்கு கொஞ்சம் பணத்தை தந்து அதன் மூலம் உங்களுக்கு தங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் ஒன்று வரும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்த்து கொண்டு உங்கள்கிட்ட தந்து அதுலேயும் இருக்கிற பணத்தை எல்லாம் விட்டு கொட்டி நட்டம் அடைஞ்சு எந்தவித பயனும் இல்லாம அது மனதை வந்து வேதனைப்பட்டு அழுந்தி கவலைப்பட்டு உள்ளுக்கு புழுங்கு புழுங்குன்னு புழுங்கி அந்த வாழ்க்கை அந்த பிறவி வந்து வீணாகிற இருக்குல்லோ. இந்த குரு என்று சொல்லி போட்டு கோயில் என்று சொல்லி போட்டு ஏமாத்தி கொண்டிருக்கிற அனைத்து மக்களுக்கும் இது பொருந்தும், அனைவருக்கும். இது எங்களுடைய கோயில், நாங்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம், இப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஒருவருடைய உயிருடன் விளையாடுவதை மறந்து விடாதீர்கள், ஒருவனுடைய பிறப்புடன் விளையாடுவதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் செய்யும் செயலுக்கான மறு பலன் உங்களுக்கு கிடைத்தே ஆகும். எந்த ஒரு தாக்கத்துக்கும் மறு தாக்கம் உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் அனைவரும் அதற்கு விதிவிலக்கானவர் அல்ல. ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, முறப்படி வாழ்க. நன்றி.